ஓம் சரவணபவாய நமக. வணக்கம். சிம்ம ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு எப்போ பெயர்ச்சி ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/5/2025ஆம் ஆண்டு இரவு 10:37 மணி அளவில் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். குரு பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு வருட காலம் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஒரு வருடத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அதிசாரமாக ஒரு 49 நாட்கள், அதாவது அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5 வரை அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்னென்னா முன்னோக்கி அப்படின்னு அர்த்தம். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு ஒரு 49 நாட்கள் கடகத்தில் குரு வந்து சஞ்சாரம் செய்வார். மீண்டும் திரும்பவும் பார்த்திங்கன்னா வக்ரகதி பெற்றுவார். அதாவது மீண்டும் திரும்பவும் தான் இருந்த இடத்துக்கே சென்றுவார். அதாவது மிதுனத்துக்கே சென்றுவார். டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே மிதுன ராசிக்கே குரு வந்து பயிற்சி அடைவார். இந்த மாதிரி தான் ஒரு வருட காலத்தில் வந்து குரு பயிற்சி இப்படி தான் இருக்கும். எந்த பயிற்சியாக இருந்தாலும், குரு பயிற்சியாக இருந்தாலும், சனி பயிற்சியாக இருந்தாலும், ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும், எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலுமே கோச்சார பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் 40% மட்டும்தான் கோச்சார பலன்களை தரும். மீதி 60% எப்படி அப்படின்னு பார்த்தா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதக அமைப்பு பொறுத்து வந்து பலன்கள் மாறுபடும். சிம்ம ராசிக்கான குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இதுவரையிலும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இந்த 2025ஆம் ஆண்டு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். அதாவது சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது யோகாதிபதியாக வருது. அந்த யோகாதிபதி வந்து லாபாதிபதி இடத்துல பயிற்சி ஆகிறப்போ ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு வர்றனால எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் இடம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ லாபஸ்தானத்தில் குரு வர்றனால எப்படி ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபத்தை அதிகரிக்கும், அதாவது தனவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். நம்ம ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னு பண்ணால் அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில்னால நமக்கு ஒரு நல்ல அனுதாயங்கள்லாம் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தி ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் நமக்கு, திடீர் ஒரு பண வரவு, திடீர் ஒரு லாபம், நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செல்வ வளத்தில் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரத்துவத்தையும் குறிக்குது. அப்போ வந்து நம்மளோட உடன் பிறந்தவர்களுக்கு மூத்தவர்கள், அதாவது உடன் பிறந்த மூத்தவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்கும், அவங்கனால நமக்கு ஒரு அனுகூலங்கள்லாம் கிடைக்கும், அவங்களோட சப்போர்ட்லாம் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு லாபஸ்தானத்தில் இருந்துட்டு 5ஆம் பார்வையாக சகோதரஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தையும் பார்க்குது. அதாவது குரு வந்து தான் நிற்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கே பலன்கள் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி குரு வந்து தான் நின்ற இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்க இருக்கிறது. 11ஆம் இடத்துல இருக்கிற குரு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மூன்றாம் இடம் அப்படின்னாலே உபஜயஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம், இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம், அது ஒரு முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த இடத்துல குரு, அதாவது அந்த இடத்த குரு பார்க்கறனால என்ன ஒரு பலன் அப்படின்னா, சகோதரர்கள் வழியில் நல்ல ஒரு சப்போர்ட்டு, ஒரு அனுகூலம் சகோதரர்களுக்கு, அதாவது இளைய சகோதரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மூணாம் இடத்த முயற்சி ஸ்தானமும் அப்படின்னு சொல்கிறனால நம்ம வந்து முயற்சி பண்ண பண்ண கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம். நம்ம வந்து இப்போ வந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலான்னு ஒரு முயற்சி பண்ணுறோம். நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அந்த தொழிலில் ஒரு சக்ஸஸ். ஏதாவது ஒரு படிச்சுட்ருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு எஃபர்ட் போட்டோம்னா அதுலேயே ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அனுகூலமான ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்க்குது. பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், அதாவது ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால நம்ம பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அதாவது பூர்வீக சொத்தை நம்ம விற்கிறோம், இல்லைன்னா வாங்குகிறோம், நம்ம நேமுக்கு மாற்றுறோம், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ஒரு 2025ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் நமக்கு வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தைகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம், குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான ஒரு பொன்னான காலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை அந்த குரு பார்க்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கால அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இறைவழி பயணம், ஆன்மீக பயணமெல்லாம் மேற்கொள்றதுக்கு ஒரு நல்ல ஒரு கால அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக குரு ஒன்பதாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்குது, அதாவது ஏழாம் இடத்தை பார்க்குது. கலத்திரஸ்தானம் அப்படின்னாலே திருமணம், மேல் படிப்பு, காதல், ஏற்றுமதி இறக்குமதி இது எல்லாத்தையும் குறிக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதுனா ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணங்கள்லாம் கைகூடி வரக்குண்டான ஒரு காலங்கள். ஏதாவது நம்ம மேற்படிப்பு அதாவது மேற்படிப்பு படிக்கிறோம், நம்ம அடுத்தா நம்ம ஏதாவது ஒரு டிகிரி படிக்கிறோம், நம்ம வந்து இல்லை தொழில் வச்சுருக்கோம், அதில் ஒரு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் நினச்சா கண்டிப்பாக பண்ணலாம். ரொம்ப நல்லாவே சக்ஸஸ் ஆகும். ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோஸ் வந்து உடனேக்குடனேயாக வரும். Thank you.